நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், இந்த இடத்தில் நீங்கள் வீடு கட்ட வேண்டும். அன்பு நெஞ்சங்களுக்கு வருக என்று வரவேற்கும் உங்கள் BEST LAND SAKTHI. பப்பளக்குது பப்பளக்குது பப்பாளி பழமே, வீடு கட்டி நீங்கள் நல்லா வாழணுமே. இந்த இடம் சிஎம்டி அப்ரூவ்டு இடங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து 3வது கிலோமீட்டர் வரும். மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஒரு பெரிய காலேஜுக்கும் ரொம்ப பக்கமாக இருக்கும். மெட்ரோ வரப்போகிற இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அழகான பிரமிக்க வைக்கும் ஃப்யூச்சரில் நம்பர் 1ஆக வரக்கூடிய ஒரு நல்ல இடம்தான் இந்த சிஎம்டி அப்ரூவ். அனைவரும் வருக, ஆதரவு தருக. ரெட்ஹில்ஸ்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. ஆன் ரோட் சைட். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச அருமையான இடமா இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். சென்னை அன்பர்கள் அனைவருக்கும் வருகை என்று அன்போடு வரவேற்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸலண்ட் லேண்ட் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடம் 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குங்க. 600க்கு, 700க்கு, 1000 இருக்குது, 1200 இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கும். 90% லோன் எலிஜிபிளும் இருக்குது. ஆன் ரோட் சைட்டுங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற்றிரும். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம் இந்த இடம். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வண்டலூர், மீஞ்சூர், தாம்பரம், படப்பை போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஃப்யூச்சர் வேல்யூ 100% கேரண்டியாக இருக்குங்க. அருமையாக இருக்கும் இந்த இடம். பார்த்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மெட்ரோவும் அலாட் ஆன இடம் இருக்கிறதுனால மெட்ரோ வரப்போகுதுங்க. மெட்ரோ வந்துடுச்சுன்னா இதனுடைய ரேஞ்சே வேறு மாதிரி இருக்கும். இதே மாதிரி தகுடு அடிச்சிட்டாங்களே போதும், மெட்ரோன்னு போட்டாலே அந்த இடத்தோட மதிப்பு டபுள் மடங்கு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இடம் எப்படி இருக்குது பாருங்கள், ரதம் மாதிரி இருக்குங்க. செம்ம சூப்பரான இடம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் 2900ங்க, 2900 ரூபா. பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே. நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே பாருங்கள், ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும். அவ்வளோ பக்கத்துலேயே இருக்கிற ஒரு வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோடுக்கும் பக்கம். பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் தான். கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னா பஜார் இருக்குது, பெரிய காலேஜ் இருக்குது. நம்ம இடத்துக்கு முன்னாடியே ஒரு மெயின் ரோடும் இருக்குது. இவ்வளோ வசதிகளையும் கொண்ட ஒரு கார்டன் டைப்பில் இருக்குது. ரெண்டு பக்கம் ரோடுங்க, எந்த சைடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பக்கம் போனாலும் நமக்கு ரோடு வசதி அருமையாக இருக்கும். கார்டன் டைப்பில் இருக்கிற ஒரே இடமும் இதுதான். சிஎம்டி அப்ரூவ்டு உள்ள இடம், பேவர் பிளாக் ரோடு போட்ட இடம். ரோடெல்லாம் அகலமாக இருக்கும். பார்த்த உடனே நீங்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி ஒரு அருமை அருமை வாங்கினீங்க உங்களுக்கு தான் பெருமை.
அவனே போட்டுக்க மச்சினி யாருமே ஒண்ணு.
இடம் வந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து 3வது கிலோமீட்டர்லேயே வந்துடுறாங்க. நிறைய பேர் இடம் வந்து பார்க்குறாங்க. வண்டலூர் மீஞ்சூர் தாம்பரம் படப்பை போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு டாப் டக்கர் இடம். ஃப்யூச்சர் வேல்யூ 100% கேரண்டியாக இந்த இடம் நல்லாயிருக்கும். வாங்கினீங்கன்னா நீங்களே வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட 40 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள இடமும் இருக்குது. கார்டன் டைப்பில் ஒரு அருமையான இடமா இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ இடம்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 800 வாங்கிக்கலாம், அரை கிரவுண்ட் வாங்கிக்கலாம், 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். 2900 ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. இது மாதிரி ரேட்டில் நல்ல இடமா அருமையாக அமைஞ்ச இடம் இந்த இடம் தான். 2900 ரூபா சதுரடி விலை இருக்குது. வந்து பாருங்கள், வாங்குங்க. வாங்கினா உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாறக்கூடிய ஒரு நல்ல இடமா தான் இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் டைரெக்டாக வாங்கலாம். நீங்கள் இது கம்பெனி மூலியமாக தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் டைரெக்ட் சேல் தான். உடனே பண்ணுறதா இருந்தால் நெகோசியேட் பண்ணி கொஞ்சம் பண்ணிக்கலாம். நல்ல இடம், தரமான இடம், சூப்பரான இடம், அருமையான இடம், எவ்வளோ சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. அதனால் அட்வான்ஸோடு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க, கண்டிப்பாக வாங்குங்க. நீங்களும் இந்த இடத்துல ஒரு அழகான வீடு கட்டி நல்லா இருக்கணும். அது கடவுள் செயல். அருமையான ஒரு லொக்கேஷனில் இருக்கிற ஒரு நல்ல இடங்க இது. மிஸ் பண்ணாமல் வாங்க, பாருங்கள். ஒரு ஃபோன் பண்ணால் போதுங்க, நானே வந்து இடம் காட்டுவேன். ரெட்ஹில்ஸுக்கு ரொம்ப பக்கம்தான். இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா RMK college இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் காலேஜ் இருக்குது, டான் போஸ்கோ ஸ்கூல் இருக்குது, medical college, Vels medical college இருக்குது, JNN college இருக்குது, டிஜேஎஸ் காலேஜ் இருக்குது. எல்லா காலேஜஸுக்கும் போகிற ஒரு வழியில் தான் இந்த இடம் இருக்குது. கிரீஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் இருக்குது. உங்களுக்கு பஸ் வசதி இருக்குது. ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. கடைகள் இருக்குது. டெவலப்பிங் 100% இருக்குங்க. ஃப்யூச்சர் வேல்யூ கண்ணை மூடிட்டு இந்த இடத்த வாங்கலாம். வாங்கி வச்சா உங்களுடைய லைஃப்பும் உங்களுடைய வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும். கண்டிப்பாக சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா வசதியும் இருக்குது பாருங்கள். எல்லா பஸ் ரூட்டும் நம்ம இடத்து வழியாக தான் போகும். அந்த அளவுக்கு நல்ல இடம். மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. மெட்ரோ வர போகிற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். இது டைரக்ட் சேல் தான். ஃபோன் பண்ணால் போதும், நானே இடம் காட்டுவேன். வந்து பார்த்து புக் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி வைங்க. மிக்க நன்றி.